Yeah.
Hey hi guys, welcome with cooking with Aparu. வாங்க, என்னோடய குக்கிங் இன்றைக்கி என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நான் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து ராகி சேமியா தான் எடுத்திருந்தேன். ராகி சேமியா எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு தெரியாது, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சிருந்திருந்தால் வீடியோ பார்க்காதீங்க, தெரியாதவங்க மட்டும் பாருங்கள், ஓகேங்களா? அப்படியே தெரிஞ்சிருந்தாலுமே சரி ஓகே நான் என்ன ஸ்டைலில் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது வந்து என்னோடய ஸ்டைலில் ஒரு பேனில் வந்து நான் தண்ணி எடுத்துக்கிட்டேன். தண்ணி எடுத்துகிட்டு அதில் உப்பு கரைக்கிறதா இருந்தால் கரைச்சிக்கலாம், அப்படி இல்லைன்னா லேட்டாகவும் கரைச்சிக்கலாம். நான் இப்போதைக்கு உப்பு எடுக்கலை. ஃபஸ்ட்டு வந்து தண்ணி எடுத்துட்டேன். அந்த தண்ணியில் வந்து சேமியா அப்படியே எடுத்து போட்டுக்கிட்டேன். நிறைய பேர் வந்து இது சுடு தண்ணியில் எடுத்துப்பாங்க. நான் வந்து வெறும் பச்சை தண்ணி தான் எடுத்தேன். எனக்கு எவ்வளோ சேமியா வேணுமோ அவ்வளோ எடுத்து நான் போட்டுக்கிட்டேன். அவ்வளோ சேமியா போட்டுட்டு ஒரு ஒரு த்ரீ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ் கூட போகக்கூடாது. ஜஸ்ட்டு நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டூ மினிட்ஸ் வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. ரொம்ப நேரம் வந்து தண்ணியில் வச்சிங்கன்னா அது கூழ் மாதிரி ஆகிடும். ஸோ அதெல்லாம் பண்ணக்கூடாது. ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே நீங்கள் வச்சுக்கோங்க. டூ மினிட்ஸ் வச்சோடனே வந்து கொஞ்சம் ஊறினோடனே தண்ணியை வடிச்சிடுங்க. நான் வந்து ஒரு டூ மினிட்ஸ் நல்லா தண்ணி உள்ள வச்சுட்டேன். தண்ணி உள்ள வச்சதுக்கப்புறம் த்ரீ மினிட்ஸ் வரைக்கும் நான் இது பண்ணியிருந்தேன். த்ரீ மினிட்ஸ் மேலே போச்சுன்னா அவ்வளோதான், அதெல்லாம் பண்ணக்கூடாது. ஸோ வந்து கொஞ்ச நேரம் வந்து ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் எடுத்து நம்ம தண்ணியை வடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், இது ஊறிடுச்சு அப்படின்னு சொல்லி எனக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் தண்ணியை எடுத்து வடிச்சிட்டேன். தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா வடிச்சிடுங்க. நல்லா தண்ணி வடித்ததுக்கப்புறம் அதில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, எடுத்து ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கு குக்கர்னால் இட்லி இட்லி சுடுறது, ஓகேவா? நான் வந்து தண்ணி வடித்ததுக்கப்புறம் தான் உப்பு போட்டேன். உப்பு போட்டு நல்லா கிளறிக்கிட்டேன். நீங்கள் கிளறும் போதே தெரியும் அது வந்து கட்டியாக இருக்காது, ஒரு மாதிரி கொஞ்சம் சாஃப்டான மாதிரி தெரியும் நீங்கள் கிளறி பார்த்தாலே. அதனால வந்து உங்களுக்கு அப்பயே தெரிஞ்சிடும் தண்ணி ஊற்றி கொஞ்சம் இது பண்ணது ஓகேவாக இருக்குது அப்படின்றது. ஸோ வந்து நான் கிளறுனதை எடுத்து இட்லி குண்டான் மேலே எண்ணெய் தேய்ச்சி வச்சுருந்தேன். எண்ணெய் தேய்ச்சி வச்சதில் வந்து அழகாக அடுக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் வந்து அழகாக கொஞ்சம் கொஞ்சமாக அடுக்கிட்டு இருந்தேன். நீங்கள் வந்து எப்படி உங்களுக்கு என்ன தோணுதோ குட்டியாக ரொம்ப கொஞ்சோண்டு அடுக்கிற மாதிரி இருந்தாலும் அடுக்கிக்கலாம், இல்லை பெருசாக அடுக்கிற மாதிரி. நான் என் கை பக்குவம் அளவு நான் அடுக்கிட்டு இருந்தேன். உங்களுக்கு எவ்வளோ இதுவாக இருக்கோ அதை அடுக்குங்க. நான் வந்து இவ்வளோ போட்ட மாதிரி இருந்துச்சு, பட் எனக்கு மூணே மூணு அடுக்கு தான் வந்திருந்தது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நான் வந்து ஃபுல்லாக எல்லாத்தையுமே அடுக்கிட்டேன். எல்லாத்தையுமே அடுக்குனதுக்கப்புறம் நான் இதை என்ன பண்ணேன்னா, கொஞ்சம் இதுக்கு தேங்காய் போடலாம், தேங்காய் போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ வந்து தேங்காய் போடலாம் அப்படின்னு சொல்லி நான் தேங்காய் திருவ ஆரம்பிச்சிட்டேன். தேங்காவை திருவி நம்ம போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய் திருவி அது மேலேயே வந்து கொஞ்சம் தேங்காய் வந்து நம்ம தூவி விட்டோம்னா சாப்பிட்றதுக்கு இன்னும் சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து இது வரைக்கும் தேங்காய் போட்டு ட்ரை பண்ணலன்னா இப்போ வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் இதை சேமியா மாதிரியும் கிண்டி சாப்பிடுவாங்க. அது வந்து நான் இன்னொரு வ்ளாகில் போடுறேன். நான் வந்து தேங்காய் திருவி முடிச்சிட்டேன். தேங்காய் திருவி முடிச்சோடனே எல்லாத்தையும் எடுத்து வச்சதையும் தேங்காய் வந்து அப்ளை பண்ணிக்கிட்டேன். எனக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ நான் அப்ளை பண்ணிக்கிட்டேன். எல்லாத்து மேலேயும் தேங்காய் போட்டு இது கூட நம்ம சக்கரை வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து சாப்பிட்ற வீடியோ வந்து எடுக்கல. ஸோ வந்து நான் மேக்கிங் மட்டும்தான் எடுத்திருக்கேன். ஃபுல்லாகவே வந்து எனக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டு வச்சுட்டேன். அவ்வளோ போட்டு வச்சோன்னே இதுக்கு அடுத்த ப்ராசஸ் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குக்கரை மூடணும். சரி, இது பேர் குக்கர் இல்லையா, இட்லி குண்டானும் மூடணும். இந்த பாத்திரத்தை வந்து நம்ம மூடி வச்சிட்டோன்னா கொஞ்ச நேரம், இதுவுமே வந்து ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியமே கிடையாது. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போதும். ஏன்னா வந்து நம்ம தண்ணி ஊற்றி ஆல்ரெடி இது பண்ணவே அது பாதி இதுவும் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்ம அதுக்காக இது பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ஸோ வந்து நான் குக்கரை மூடிட்டேன். குக்கரை மூடிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. அப்படியே விட்டோன்னே அது ஆட்டோமேட்டிக்காக வெந்துடும். So no issues. Okay guys, video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.